நாற்பத்தாறு வயதான நடிகரால் திருமணமாகாம கர்ப்பமாயிருக்காங்க கார்த்தி பட நடிகை. இது இப்போ திரைத்துறையில பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். bollywood cinema வுல பிரபல நடிகரா இருக்கிறவர் தான் நடிகர் ArjunRampal. இவரு இருபது வருடங்களுக்கு முன்னாடி மெஹர் ஜெசியா அப்படின்றவங்கள மேரேஜும் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு மகிகா, மஹீரா அப்படின்ற இரண்டு மகள்களும் இருக்காங்க. இந்த நிலையில கடந்த ஆண்டு தன்னுடைய மனைவியை விவாகரத்து செஞ்சிருக்காரு நடிகர் ArjunRampal. அதுக்கப்புறம் வெளிநாட்டு நடிகையான gabriella வை காதலிச்சு வந்திருக்காரு. அர்ஜுன் ராம்பாலும் gabriella வும் ஒன்னா பல இடங்கள்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில gabriella கர்ப்பமா இருக்கிறதா நடிகர் அர்ஜுன் ராம்பாலே அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருக்காரு. ஆனா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இன்னும் மேரேஜ் நடக்கல அப்படின்றது ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா gabriella வந்துட்டு கார்த்தி நடிப்பில் வெளியான thozha படத்துல ஜென்னியா நடிச்சிருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியிலையும் சினிமா பிரபலங்கள் மத்தியிலையும் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.